காதல் மொழி. இன்றைக்கு எப்படியாவது காதலை சொல்லிடனுமே. காலையில் எழுந்து சபதமொன்றை எடுத்தான் விக்கி. தனது முகத்தை கண்ணாடியில் பார்த்தான். காலையில் முகங்கள் பொலிவோடு இருப்பது வழமைதானே? அவரது முகமும் காதலை சொல்ல தகுதியுடைய முகமாகத்தான் அவனுக்கு தோன்றியது. எப்படி சொல்வது? அவள் வேணா என்டா நோண்டியே, யாரும் பார்த்தா? யார்டையாவது சொன்னா? ஆயிரம் கேள்விகள் அவனின் சிந்தனையை அருட்டிவிட்டது. மறைச் சிந்தனைகளே அனைத்துக்கும் எதிரி என்பதை அவன் நன்கறிவான். முடிவு எடுத்தது எடுத்ததுதான், சொல்றது சொல்றதுதான், மத்தத மறுகா பார்ப்பம். விக்கி தனது மனதை தனக்கு தானே தைரியப்படுத்திக் கொண்டான். விக்கியின் தாய் சுடச்சுட டீ போட்டுக் கொண்டு வந்தாள். அதனை அப்படியே எடுத்துக் குடித்தான் விக்கி. அந்த சூடு அவனது நாக்கை பதம் பார்த்தது. தனது சிந்தனையை ஒருநிலைப்படுத்தி தன்னை சுதாகரித்துக் கொண்டான். காலைச் சாப்பாட்டுக்கு இடியப்பமும் பகலைக்கு சமைக்க கறியும் வாங்கி வா. பவித்திராவ டியூசனுக்கு கூட்டிக்கு போ. விக்கியை நோக்கி வீட்டு வேலைகள் குவிந்தன. காலை என்பது வீட்டு வேலைகள் ஊற்றெடுக்கும் நேரமல்லவா? இந்த வார்த்தைகள் எதுவுமே அவனது காதுக்குள் புகவில்லை. எப்படி லவ்வ சொல்றது? கவிதை எழுதி கடிதம் கொடுக்க கவிதை எழுத தெரியாதே. இரத்தத்தில் எழுதி கடிதம் கொடுக்க நாம அவ்வளவு பெரிய காதல் வெறியனுமல்ல. போன்ல கேட்க அவள்ட போனுமில்லையே. தங்கச்சிட சொல்லி அனுப்புவோமா? தனது மூளையை இயன்ற வரை அலசி பார்த்தான். அவனுக்கு எந்த தீர்மானங்களையும் எடுக்க முடியவில்லை. இருந்தாலும் ஏதோ செய்தாக வேண்டும். எதுக்கும் அவள்ட வீட்டடைய போய் பாப்பம். தனது வீட்டிலிருந்து அனைத்து வாசனை திரவியங்களையும் அள்ளி பூசினான். தங்கையின் அழகு சாதனப் பொருட்களையும் விட்டபாடில்லை. அதில் பெண்கள்தானே வல்லவர்கள். தனது பைக்கை எடுத்து முறுக்கினான். அது தலை தெறித்து ஓட ஆரம்பித்தது. அவரது கை பைக்கா முறுக்கினாலும் சிந்தனை வேறு எங்கோதான் இருந்தது. காதலியையல்லவா பார்க்கப் போகிறான். சந்தர்ப்பம் கிடைத்தால் காதலையும் சொல்லி விடலாமல்லவா? அவன் எதற்கும் தயாராகத்தான் இருந்தான். அவரது காதலியின் வீட்டை நெருங்கியதும் அவரது இதயம் தாறுமாறாக அடித்தது. அவன் அப்படியே குளிர்ந்து போனான். ஒரு விதமான பதப்பதைப்பு. அவளை நோட்டமிட வந்தவனுக்கு புதையல் கிடைத்தது போல அவளும் அவளது தாயும் வீட்டின் கதவோரம் நின்று மரக்கறி வாங்கிக் கொண்டிருந்தார்கள். உடனே தன்னை சுதாகரித்த விக்கி ஹெல்மெட்டை கழற்றி தனது பைக்கின் முன் டாங்கியில் வைத்துவிட்டு தனது முகத்தை அவளுக்கு காட்டினான். இதுவரை விக்கி அவளை பல தடவை சுற்றியிருந்தாலும் தான் அவளை நோட்டமிடுவதை பெரிதாக காட்டிக்கொள்ளவில்லை. குனிந்த தலை நிமிராமல் பாதைகளில் பயணித்தாலும் இவ்வாறான சிறு சல சலப்புகளை அறிவதில் பெண்கள் கை தேர்ந்தவர்கள். இவரின் சுற்றலை அவள் நன்கறிந்திருந்தாள். அவள் ரோட்ல நிக்காளே, என்ன செய்வம்? திருப்பியும் அங்காலே ஒரு ரவுண்ட் போவோமா? அவள்ற அம்மா கண்டு கத்தினா. இப்படியெல்லாம் சிந்தித்த விக்கி மீண்டும் அப்பாதை வழியே செல்வதை இறுதி செய்தான். மீண்டும் அப்பாதை வழியாக பைக்கை திருப்பினான். அவளின் வீட்டை நெருங்கியதும் என்றுமில்லாத வகையில் ஒரு வகை பதற்றத்தை உணர்ந்தான். இருந்தும் தைரியத்தை விடவில்லை. தூரத்திலிருந்தே அவளை நோட்டமிட்டான். அவளும் அவனை மீண்டும் எதிர்பார்த்திருக்க வேண்டும். அவளது கண்ணும் பாதையின் மிக நீண்ட தூரத்தை அளவெடுத்துக் கொண்டிருந்தது. அவள் தன் தாய்க்கு பின்னால் செல்வதை அவனால் உணர முடிந்தது. எதுக்கு இப்படி செய்தாள்? விக்கி சிந்தித்தான்.
விடை தெரிவதற்குள் அவள் வீட்டை அடைந்து விட்டான். இவர் ஆற அமர சிந்தித்து முடிவெடுக்க பைக் இடமளிக்குமா? இவனும் வாரது வரட்டும் என அவளை நேரடியாகவே பார்த்தான். அவளது கண்களும் விக்கியை நோக்கியது. உதடுகளில் புன்னகை மலர்ந்தன. கன்னங்கள் மகிழ்வில் சிவந்தன.
இன்றைக்கு
புருவங்கள் விரிந்தன. இமைகள் ஏறி இறங்கி நடனமாடின. நெற்றி வியர்த்து கொட்டியது. அவள் ஏன் அம்மாவின் பின் சென்றாள் என்பதற்கான விடையை விக்கி அப்போதுதான் பெற்றுக்கொண்டான். தாயின் முன் நின்று ஒரு ஆணை பார்த்து சிரித்தால் என்ன நடக்கும்? வெட்கம் பெண்ணின் பண்பில் ஒன்றல்லவா? நாளை அவளுக்கு ஏதாவது நல்ல பெறுமதியான கிஃப்ட் வாங்கி வருவோம். விக்கியின் உள்ளம் தனக்குள் சொல்லிக் கொண்டது. பைக்கை வேகமாக முறுக்கினான். அது காதல் வயப்பட்டு சுற்றிச் சுற்றி ஓடியது. அவனும் ஆகாயத்தில் பறந்தான்.